samsung பட்ஜெட் ரேஞ்சில் ஒரு ஃபைவ் ஜி ஃபோனை ஏ சீரீஸில் லான்ச் பண்ணியிருக்காங்க. Samsung A zero seven five G அப்படின்ற இந்த ஃபோனோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் என்ன, இது யாருக்கு பொருத்தமாக இருக்கும், இதே விலையில் இருக்கிற மற்ற ஃபோன்ஸ் என்னென்ன இருக்குது, இதை யார் கன்சிடர் பண்ணலாம் அப்படின்றதெல்லாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சாம்சங்கோட ஏ சீரீஸ், அதுவும் முக்கியமாக A zero five six seven இது, அதே மாதிரி ஏ ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீன் செவன்டீன் இதெல்லாம் உலகத்திலே அதிகமாக விற்பனையான ஆண்ட்ராய்ட் ஃபோன்ஸாக இருக்குது. இதுக்கு முக்கியமான காரணம் இந்த மாடல் உலகம் பூரா கிடைக்கிறது. ரெண்டாவது இதோட விலைக்கும் price to performance ratio and service support, technical சப்போர்ட்லாம் நல்லா இருக்கிறது மற்ற பிராண்டோட ஒப்பிடும்போது. இதுக்கு முக்கியமான காரணம். இப்போ இந்த வரிசையில் Samsung A zero seven five G அப்படின்ற ஃபோனை லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த Samsung A zero seven five G phone ரொம்ப ப்ரூவன் ப்ராசஸரான, எல்லா பிராண்டும் பயன்படுத்துகிற இந்த மிட் ரேஞ்சில் பயன்படுத்துகிற ப்ராசஸரான MediaTek Dimensity six three double zero ப்ராசஸரில் operate ஆகுது. இந்த ப்ராசஸர் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் லான்ச் ஆனது. ஏறக்குறைய ரெண்டு வருஷம் பழைய ப்ராசஸர். இது ஆறு நேனோமீட்டரில் பண்ணப்பட்ட ப்ராசஸர். இந்த ஃபோனில் ஆறு புள்ளி ஏழு அங்குல ஹெச்டி ப்ளஸ் எல்சிடி ஸ்க்ரீன் தான் இருக்குது. நூற்றி இருபது ஹெர்ட்ஸ் வரைக்கும் போகும். இதில் ஐம்பது மெகா பிக்சல் மெயின் கேமரா, எட்டு மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா இருக்குது. இதில் ஆறாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி இருக்குது. இந்த ஃபோன் ஆண்ட்ராய்டு பதினாறு மென்பொருள் ஆண்ட்ராய்டு சிக்ஸ்டீனில் ஆப்ரேட் ஆகுது. இதுக்கு ஆறு ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் செக்யூரிட்டி அப்டேட்டும், அதாவது ஆறு வருஷத்துக்கு சப்போர்ட் வரைக்கும் கொடுப்போம் அப்படின்னு samsung சொல்லியிருக்காங்க. இந்த ஃபோனில் ரெண்டு ரேம் வேரியண்ட் வருது. நாலு ஜிபி ரேம் வேரியண்ட் ஒன்று, ஆறு ஜிபி ரேம் வேரியண்ட் ஒன்று. இந்த நாலு ஜிபி ரேம் நூற்றி இருபத்தெட்டு ஜிபி ஸ்டோரேஜோட விலை பதினாறாயிரம் ரூபாய். ஆறு ஜிபி ரேம் நூற்றி இருபத்தெட்டு ஜிபி ஸ்டோரேஜோட விலை பதினெட்டாயிரம் ரூபாய். சாம்சங்லேயே இந்த மீடியாடெக் டிமென்சிட்டி வச்சு Samsung A seventeen, M seventeen, M sixteen இந்த மாதிரி இவங்களே ஒரு நாலஞ்சு ஃபோன்ஸ் இருக்குது. இது எல்லாமே வந்து பன்னெண்டுலேருந்து பதினாலாயிரரூபா பதினஞ்சாயிரரூபா விலைக்குள்ளேயே வருது. அப்படி இருக்கும்போது இந்த ஏ ஜீரோ செவன் ஃபைவ் ஜிக்கு பதினேழாயிரம் பதினெட்டாயிரம் கொடுத்து வாங்குறது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயந்தான். சிக்ஸ் த்ரீ டபுள் ஜீரோ ப்ராசஸரோட ஒம்பதாயிரம் ரூபாயிலிருந்தே ஃபோன்ஸ் இருக்கும்போது ஏறக்குறைய ரெண்டு மடங்கு விலை கொடுத்து இந்த ஃபோனில் சிக்ஸ் ஜிபி நூற்றி இருபத்தெட்டு ஜிபி வேரியண்ட் வாங்குறது அந்தளவுக்கு அட்வைசபிள் கிடையாது. இந்த ஏ சீரீஸ் ஃபோன் வேணும், அதுலேயும் முக்கியமாக வந்து இந்த நாக்ஸ் செக்யூரிட்டி, அதுக்கப்புறம் சாம்சங்கோட நாக்ஸ் பே, samsung பேவோட அந்த பே ஆப்பெல்லாம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஆறு ஜிபி வேரியண்ட்டை கம்பேர் பண்ணும்போது அமோலோட் ஸ்க்ரீனோட சாம்சங்கோட ஓன் ஃபோனே வந்து Samsung A seventeen five G இருக்குது. வழக்கமாக இந்த ஏ சீரீஸில் ஏ செவன்டீன் சிக்ஸ்டீன் இந்த மாதிரி இந்த ஒன் சீரீஸ் நம்பர்ஸ் வந்து வேர்ல்ட்லேயே ஹையஸ்ட் செல்லிங் ஃபோன்ஸாக மூணு நாலு வருஷமாக இருந்துன்னு இருக்குது. அப்படி இருக்கும்போது பதினஞ்சாயிரத்துலேருந்து பதினெட்டாயிரரூபா வரைக்கும் விலை கொடுத்து இந்த ஏ ஜீரோ ஃபைவை வாங்குறத விட கூட ஒரு ஆயிரம் இல்லைன்னா ரெண்டாயிரம் ரூபாய் போட்டாக்கா அந்த Samsung A seventeen five G வாங்கிட்டு போயிடுறது பெட்டராக இருக்கும். பா சரவணன், இது Mobile Analyst Tamil. ஆசைக்கு அறிந்து கொள்வோம், தேவைக்கு வாங்குவோம்.